வணக்கங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச எக் ரைஸை வீட்டிலேயே எப்படி சூப்பராக செய்கிறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல வடை சட்டி வச்சு ஒன்று எண்ணெய் ஊற்றி ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, கால் ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் போட்டு வெடிச்ச உடனே பொடியாக வெட்டி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா இதெல்லாம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை கண்ணாடி பதமாக வதக்கி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு ப்ரௌன் கலராக வரணுன்னாலும் இப்படி வதக்கிக்கோங்க. இப்போ கூட அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசம் போக வதக்கி விட்டுட்டு பொடியாக வெட்டி வச்சுருக்கிற ஒரு கேரட், ஒரு அஞ்சாறு பீன்ஸ் இதெல்லாம் போட்டு ஹாஃப் பாயிலாக வதக்கி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு இருந்தாலும் அதையும் போட்டுக்கலாம். பட்டாணியை மட்டும் கொஞ்சம் வேக வச்சு போடுங்க. இப்போ காயெல்லாம் ஹாஃப் பாயில் வெந்த உடனே அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மல்லித்தூள், ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனுக்கு சிக்கன் மசாலா போட்டுக்கிறேன். இதையும் பச்சை வாசம் போக வதக்கி விட்டுட்டு எடுத்து வச்சுருக்க மூணு முட்டையை ஊற்றி தேவையான உப்பு போட்டு நல்லா கலரி விட்டு இறக்கிக்கலாம். நான் இது கலர்னதுக்கப்புறமா சாப்பாட்டில் முட்டை தெரியல, அதனால் முட்டையை தனியாக ரெண்டு முட்டையாக வறுத்து சாப்பாட்டோடு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ முட்டை காயோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒரு கைப்பிடி நிறையா மல்லி இலையும் கருவேப்பிலையும் தூவி இறக்கிக்கலாம். சாப்பாடை ஆற வச்சு எண்ணெய் விட்டு அந்த நம்ம வதக்கி வச்ச காய்கறி முட்டையோடு கலந்துக்கலாம். சூப்பரான முட்டை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ஒரு பருப்பு ரசம் வச்சுக்கலாம். அதுக்கு கொஞ்சம் போல் சீரகம், மிளகு, வரமிளகா, கொஞ்சம் போல் மல்லி, அஞ்சாறு பல் பூண்டு இது எல்லாம் போட்டு முதல்ல கரகரப்பாக அரைச்சிக்கிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பு, ரெண்டு தக்காளி, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, ஒரு மல்லி செடி இதெல்லாம் போட்டு கூடவே கொஞ்சம் புளி தண்ணியும் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததில் நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டு உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். அடுத்தது வடை சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் அதெல்லாம் தாளிச்சிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற பருப்பு ரசத்தை கொதிக்க விட்டுறலாம். நான் எப்போயுமே தக்காளி ரசம், பருப்பு ரசம் அதெல்லாம் நல்லா கொதி விட்டு இறக்கிக்குவேன். நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டையை இது போல் ரசம், ஒயிட் ரைஸு அது கூட சைட் டிஷ்ஷாக வச்சும் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி வைங்க. Thanks for வாட்சிங்.